செய்வினை என்பது வந்து பார்த்திங்கன்னா நல்ல திசா புத்தி ஓடிட்டு இருக்குது, ஸ்ட்ராங்கான திசா புத்தினா அவங்களுக்கு வேலை செய்யாது. என்னைக்கு வந்து அவங்களுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரியான விஷயங்கள் என்னைக்கு அவங்களுக்கு ஆரம்பிக்குதோ அந்த டைம்ல அந்த ஏழரை சனின்றது வேலை செய்யும். செய்வினை என்பது உண்டு ஒரு வகையில். ரெண்டாவது வகையில் பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது அதை இவர்களே தங்களுக்கு தாங்களே செய்வினையை செஞ்சுக்கிறாங்க. தெற்கு பகுதி பள்ளமாக இருக்குது, மேற்கு பகுதி பள்ளமாக இருக்குதுன்னும் போது அந்த இடத்துல நீங்களே உங்களுக்கு செய்வினையை செஞ்சுக்கிட்டீங்கிறது தான் அர்த்தம். என்ன விஷயம்னா இவங்க வாழ்க்கையில் வந்துட்டு டெவலப்பே ஆக முடியாது. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு பொருளாதார நெருக்கடியோடவே தான் இருப்பாங்க. வந்து தெற்கு பகுதியில் மேற்கு பகுதியில் கிணறு, ஏரி, குளம், ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகள் வர்றதெல்லாம் வந்துட்டு அவர்கள் வளர்ச்சி அடையாத ஒரு சூழலை கொடுக்கும். அந்த இடத்துல வந்து துர்மரணங்களை, திடீர் மரணங்களை கொடுக்கும். எது பயன்படலையோ அதை பார்த்து அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும். நீங்க பயன்படுத்தாத நிறைய பொருட்களை அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதுவே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் சக்தி அந்த இடத்துல நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைக்குட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர்த்தம் கை. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. Aalaya deepam சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது செய்வினை அப்படின்ற ஒரு விஷயம். செய்வினை, pilli soonyam, ஏவல் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? நிச்சயமா உண்டு. ரெண்டு வகையில் உண்டு. ஒன்று, நம்மளுடைய தொழில் போட்டியாளர்கள் அல்லது அருகில் இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு சண்டைக்காக கோழி, அதாவது கோழி வந்து பக்கத்து தோட்டத்தில் ஆரம்பிச்சிது, அதாவது வந்து சும்மா எல்லாம் கிளறி பொறுக்கிடுச்சு, நாங்கள் விதை போட்டிருந்தோம் அப்படின்னு அதில் ஆரம்பிக்கிற ஒரு சின்ன சண்டை. உங்கள் வீட்டு நாய் வந்து எங்கள் வீட்டு ஆடு கடிச்சிட்டு போயிடுச்சு, இந்த மாதிரி வில்லேஜ்ல எல்லாம் சின்ன சின்ன சண்டைகள். ஒரு தொழில் செய்கிற இடத்துல, ஒரு டவுனுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல ரெண்டு பேர் ஒரே தொழில் அருகில் அரிசி மண்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அரிசி மண்டி நலிஞ்சு போச்சுன்னா என் மண்டி வந்து நல்லா வேகமாக நடக்கும். அப்போ அதை வந்து தொழில் முடக்கம் ஏற்படுத்துறதுக்கு அந்த மாதிரி செய்வினை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. அந்த செய்வினை என்பது வந்து பார்த்திங்கன்னா நல்ல திசா புத்தி ஓடிட்டு இருக்குது, ஸ்ட்ராங்கான திசா புத்தினா அவங்களுக்கு வேலை செய்யாது. என்னைக்கு வந்து அவங்களுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரியான விஷயங்கள் என்னைக்கு அவங்களுக்கு ஆரம்பிக்குதோ அந்த டைம்ல அந்த ஏழரை சனின்றது வேலை செய்யும். சரியில்லாத திசாபுத்தி 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி திசாபுத்தி நடக்குதா, அப்போ 8ன்னும் போது அந்த இடத்துல தேவையில்லாத பழிச்சொல் கட்ட பேர் அவமானங்களை கொடுத்து, இல்லை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை கொடுத்து ஒரு விபத்தை கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்துட்டு அந்த செய்வினைன்றது வேலை செய்யும். ரெண்டாவது, விரையாதிபதி 12க்குரிய திசை நடக்கும்போது பொருள் விரயம், தொழில் விரயத்தை, தொழில் நலிவை கொடுக்கும். இந்த மாதிரி அப்போ 6ன்னும் போது நோய் எதிரியை நோயை கொடுத்துரும் அப்படின்ற இந்த மாதிரியான திசாபுத்திகளில் அது வேலை செய்யும். அப்போ செய்வினை என்பது உண்டு ஒரு வகையில். ரெண்டாவது வகையில் பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது அதை இவர்களே தங்களுக்கு தாங்களே செய்வினையை செஞ்சுக்கிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னும் போது தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலையும் வந்துட்டு ஒரு கிணறை போட்டுறது. கிணறு வந்துட்டு இடம் இல்லை அப்படின்ற, அதாவது வில்லேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து 300 அடிக்குள்ள வந்து கிணறு இருக்கும், தெற்கு பகுதியில், மேற்கு பகுதியில், தென்மேற்கு பகுதியில். அப்போ அந்த வீட்டுல எல்லாம் போய் செய்வினை எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதாவது சார் எங்களது வந்து வீட்டிலேருந்து 10 அடி தான் சார் எங்கள் நிலம், தெற்கு பக்கம், மேற்கு பக்கம் வந்து 4 அடி தான் சார், அடுத்தவங்க நிலத்துல தான் சார் இருக்குது, ஒரு 100 அடி தூரத்தில் வந்துட்டு ஒரு கிணறு இருக்குன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வீட்டிலேருந்து இதோட உங்கள் இடம், இதுக்கு மேலே அடுத்தவங்க இடம்ன்றது உங்களுக்கு தெரியும், பூமிக்கு தெரியாது. பூமியில வந்து எந்த இடத்துல மேடு, எந்த இடத்துல பள்ளம், எந்த இடத்துல வந்துட்டு இடம் அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல காற்றோட்டம் உள்ள வருது, எந்த இடத்துல வெளியே போகுது, அதுதான் பூமிக்கு தெரியும், வாஸ்துக்கு தெரியும். அப்போது உங்கள் வீட்டில இருந்து 300 அடி தூரத்துக்குள்ள தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வந்துட்டு கிணறு இருக்குது, ஒரு பள்ளமான ஒரு ஏரி, குளம், கால்வாய்கள், இந்த டேம் காவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஆறு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீர்நிலைகள். தெற்கு பகுதி பள்ளமாக இருக்குது, மேற்கு பகுதி பள்ளமாக இருக்குதுன்னும் போது அந்த இடத்துல நீங்களே உங்களுக்கு செய்வினை செஞ்சுக்கிட்டீங்கிறது தான் அர்த்தம். என்ன விஷயம்னா இவங்க வாழ்க்கையில வந்துட்டு டெவலப்பே ஆக முடியாது. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு பொருளாதார நெருக்கடியோடவே தான் இருப்பாங்க. காசு பணம் பொருளாதார நெருக்கடி. அந்த இடத்துல வந்துட்டு போய் ஒவ்வொரு டைம் ஜாதகம் பார்க்கும்போது செய்வினை இருக்குதுன்னுவாங்க. இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க வீட்டில் எல்லாமே கஷ்டமா இருக்குது, எல்லாமே தடையா இருக்குது, குடும்பம் ஒற்றுமையே இல்லை, பிரிஞ்சு இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் அவங்க சொல்லும்போது ஆமாம் எல்லாமே கரெக்டு, செய்வினை இருக்குது. அதுக்கு 5000 கொடுத்துலேருந்து ஆரம்பிச்சு 50,000 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்து அந்த செய்வினை எடுக்கிறாங்க, வராங்க, இவங்க முன்னாலேயே எடுக்கிறாங்க. அப்போ அது இவங்க அதை பார்த்துட்டு பணம் கொடுக்குறாங்க, இதோட உங்க கஷ்டம் தீர்ந்துருச்சுன்னு போறாங்க. மறுபடியும் அதே கஷ்டத்துல தான் இருக்காங்க. மறுபடியும் இன்னொருத்தர் வர்றாரு, அவரும் எடுக்கிறாரு. இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு 2 பேர் 3 பேர் வந்து வந்து செய்வினை எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்படின்போது அந்த இடத்துல தெற்கு பக்கம் கிணறு, நான் ஒரு வீட்டில் போய் பார்த்துட்டு கேட்குறேன். அதாவது அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆக்சுவலாக அந்த பையனும் மருமகளும் வந்துட்டு நம்ம கிளைண்ட்டு அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, என் மருமக இன்னைக்கு தான், அதாவது கல்யாணம் ஆகி 15 வருஷத்துல இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வந்துங்கிறாங்க, கேளுங்க, 15 வருஷத்துல ஒரு நாளாவது இந்த வீட்டுக்கு வந்தாங்களா கேளுங்கன்றாங்க. ஏம்மா அப்படின்னு கேட்கும்போது, சார் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்க சார் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டு மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த தாயத்து தகடு அந்தரம் இப்படி எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க ஃபுல்லாக. இதை பார்த்தா எப்படி சார் எனக்கு இங்கே வர்றதுக்கே பயமா இருக்குது அப்படின்றாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு கேட்டால், செய்வினை இருக்குது சார், வருஷத்துக்கு 2 டைம் 3 டைம் வராங்க, ஒவ்வொருத்தருக்கும் 50,000லேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் கொடுத்து செய்வினை எடுத்துகிட்டே தான் இருக்கோம் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வந்து ஒரு 10 அடி இல்லை 15 அடிக்குள்ளேயே வந்து ஒரு கிணறு அவங்க வீட்டுக்கு தெற்கு பகுதியில். நான் சொல்கிறேன், இந்த கிணறு நோண்டி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு, 23 வருஷம். உங்களுடைய இந்த செய்வினை எப்போ இருந்து எடுத்துட்டீங்க? 23 வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க. நான் அப்போ சொல்கிறேன், இந்த கிணறை மூடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அன்னைக்கு நான் சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே ஜேசிபி லாரி எல்லாம் கூப்பிட்டு மண் அவங்க நிலத்துலேருந்தே மேடான பகுதியை எடுத்து கொண்டாந்து கொட்டி எல்லாம் கிணத்த மூடிடுறாங்க. மூடிட்டு எனக்கு நைட்டே சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகும் நான் பார்த்தேன். இப்போ 1.5 வருஷமா வந்து இடையில இடையில ஏதாவது 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் வருவாங்க. நான் ஒவ்வொரு டைமும் கேட்குறேன், செய்வினை ஏதாவது எடுத்தீங்கன்னா எதுவும் இல்லை சார், நல்லா இருக்கும் சார், இப்போ மருமகள்லாம் வீட்டுக்கு வராங்க போவாங்க. அப்போ இவங்களுக்கு இவங்களே செய்வினை செஞ்சுக்கிறது தான் தெற்கு மேற்கு. அவங்க நிலத்துலையும் பார்த்தீங்கன்னா தென்மேற்குல, அதாவது மேற்கு பகுதி ஃபுல்லாக ஒரு பெரிய ஏரி, அது இல்லாமல் தெற்கு பகுதி அந்த ஏரியோட கால்வாய் ஒன்று போகும், டேம் காவா வந்து அந்த ஏரிக்கு. ஸோ அப்போ தெற்கு மேற்கு எல்லாமே இவங்க நிலத்துலேயும் அந்த மாதிரி வந்துடும், வீட்டோட இடத்துலையும் அந்த மாதிரி. வீடு வந்து ஒரு ஊருக்குள்ளே இருக்கும், நிலம் வந்து ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி கூட இருக்கும். அப்போ நிலத்துலையும் பார்த்தீங்கன்னா தெற்கு அவங்க ஒரு 4 ஏக்கரா இருக்குது, 5 ஏக்கரா இருக்குன்னா அந்த நிலத்துல போய் அவங்க நிலத்துலேயே தெற்கு பகுதியில் போயிட்டு போரு போடுறது, கிணறு வெட்டுறது, இல்லை அவங்க நிலத்துல இருந்து 300 அடிக்கு தூரத்துக்குள்ள அடுத்தவங்க நிலத்துல வந்து தெற்கு பகுதியில் மேற்கு பகுதியில் கிணறு, ஏரி, குளம், ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகள் வர்றதெல்லாம் வந்துட்டு அவர்கள் வளர்ச்சி அடையாத ஒரு சூழலை கொடுக்கும். அந்த இடத்துல வந்து துர்மரணங்களை, திடீர் மரணங்களை கொடுக்கும். அதே போல செய்வினையின் காரணமாக இதெல்லாம் இல்லை கிடையாது சார், தெற்கு பகுதி மேற்கு பகுதி பள்ளமான அமைப்பெல்லாம் கிடையாது, எல்லாமே வாஸ்து பார்த்து கட்டியிருக்கோம். ஆனாலும் எங்களுக்கு பொருளாதார வகையில் அதாவது தொழில் நலிஞ்சு போச்சு, திடீர் மரணங்கள் வருது, நோயில் படுத்து படுக்கையாயிடுறாங்க. செய்வினை இருக்குதுன்னா எந்த மாதிரியான அமைப்புகள் அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னும் போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நைட் ஆச்சுன்னா வீட்டு மேலே வந்து யாரோ கல் போடுற சவுண்டு கேட்குது, மணல் உருள்ற சவுண்டு கேட்குது, அந்த மாதிரிலாம் கேட்ப, காதில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கு, ஒரு பிரம்மை, அதாவது யாரோ பின்னால் இருந்து பார்க்குற மாதிரி தெரியுது, திரும்பி பார்த்தா யாரும் இல்லை, ஏதோ ஒரு உருவம் தெரியுது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது அந்த இடத்துல. இன்னொரு விஷயமும் நெகட்டிவ் உண்டு. என்னன்னா, இந்த பயன்படுத்தாத சைக்கிள் இருக்கும். அதாவது குழந்தைங்க வந்து சின்ன வயசுல யூஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னைக்கு பசங்களாம் காலேஜுக்கே போவாங்க, அந்த சின்ன வயசுல யூஸ் பண்ண சைக்கிள் இன்னமும் அந்த இடத்துல இருக்கும். அதாவது எது பயன்படலையோ அதை பார்த்து அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும். நீங்க பயன்படுத்தாத நிறைய பொருட்களை அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதுவே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் சக்தி அந்த இடத்துல நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்று அது. ரெண்டாவது, கம்பல்சரி செய்வினை அப்படின்னும் போது அதை வந்து யாரும் எடுக்கலாம் முடியாது. வராங்களே சார், எடுக்கிறாங்களே சார் அப்படின்னா அதில் வர்றவங்க வந்து ஃபர்ஸ்ட் மொத்த கூட்டத்தை வந்து சுற்றி கூட்டத்தை சேர விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து தலசம்புள்ளி எல்லாம் போயிடுங்கன்னுவாங்க. அந்த இடத்த விட்டு தலசம்புள்ளி யாராக இருந்தாலும் தனியாக போயிடணும். ரெண்டாவது, பெண்கள் யாரும் கூட வர வேண்டாம்னு சொல்லிவிடுவாங்க. அடுத்து வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்க வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்களுடைய கணவர் வர வேண்டாம், இதெல்லாம் மொத்தமாக எப்படியெல்லாம் நெக்லெக்ட் பண்ண முடியுமோ ஆளுங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரே ஒரு ஆளை கூட கூட்டு போகிற மாதிரி கூட்டு போய் அவங்க கையாலேயே அந்த இடத்துல மண்ணு வார சொல்லுவாங்க. அவங்களே தோண்டுவாங்க, கிடப்பாரி வச்சு தோண்டுவாங்க, அடியில் வேர்களெல்லாம் பிச்சு எடுத்து போடுவாங்க. அவர்கள் ஒரு செகண்ட் கண்டுக்காத ஒரு செகண்ட்ல இவங்க கையிலேருந்தே உருட்டி விட்டு அதை எடுத்து அவங்க கையாலே எடுத்து அந்த இடத்துல எரிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ட்ரிக்ஸ் அவங்க செய்யறது ஏமாற்று வேலை. செய்வினையெல்லாம் யாரும் எடுக்க முடியாது. அப்படின்னும் போது என்ன செய்யலாம் அப்படின்னா, பிரத்யங்கரா தேவி கோயில், பிரத்யங்கரா தேவி கோயிலில் அமாவாசை அன்று மதியம் 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் வரமிளகா பூஜை பண்ணுவாங்க. அப்போ நியர்பை உங்களுக்கு வந்து எங்கே பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்கோ அங்கே போயிட்டு அமாவாசை அன்று மதியம் வரமிளகா பூஜையில் கலந்துக்கிட்டு வந்தாலே, நான் வந்து 3 அமாவாசை சொல்லுவேன், 3 அமாவாசைக்கு போயிட்டு வாங்க நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லுவேன். அதாவது அவர் சொல்லுவார், என்னுடைய பொண்ணு சார் இவங்க, அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க, அந்த பொண்ணு கார்லேயே இருக்குது, காரை விட்டு இறங்கி வரல, ஆஃபீஸ் முன்னால் நிறுத்திருக்காங்க. என் பொண்ணு சார், என்னை வந்துட்டு பெத்த பொண்ணு சார், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த இடத்துல இருந்து வாழாம வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த இடத்துல வந்து அவங்க அப்பனை வந்துட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள், அந்த வார்த்தைகள்லாம் வீட்டில் கேட்க முடியல சார் காதுல அப்படின்னு சொல்லி வராரு. சார் நீங்கள் இது வந்து கண்டிப்பாக செய்வினையோட வேலை தான், வேற ஒன்றும் திசாபதிகள் இதெல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ செய்வினையோடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 இப்போ அமாவாசை கூப்பிட்டு போங்க பிரத்யங்கரா தேவி கோயில்னு சொல்கிறேன். ஒரு அமாவாசை போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது அமாவாசை அவங்க போகல. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், ஒரே அமாவாசையில் நல்லா ஆயிடுச்சு சார், ஒரே அமாவாசை கூப்பிட்டு போனோம், வரமிளகா பூஜையில் உட்கார வச்சோம், இப்போ என் பொண்ணு நல்லா இருக்காங்க, எதுவுமே பேசுறது அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் பேசுறதுல நல்லா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது 3 அமாவாசை சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு அமாவாசை போயிட்டு வந்தாலே போதும், அந்த இடத்துல அந்த செய்வினை அப்படின்றது வேலை செய்யாது. இன்னொரு விஷயமும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அது அதாவது பிரத்யங்கரா தேவி கோயில் எங்கே அப்படின்றது ஒரு சிலருக்கு தெரியலன்னா, கும்பகோணத்தில் வந்து ஐயாவாடி வந்து பெஸ்ட் இடம். ஐயாவாடி வந்துட்டு திருநாகேஸ்வரத்துல வந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அது வந்து பிரத்யங்கரா தேவி 8 சுற்றி வந்து 8 மயானங்களுக்கு நடுவில், சுற்றியுமே வந்து 8 சுடுகாடுன்னு சொல்லுவாங்க, மயானங்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கு நடுவில் பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்கும். அங்கே போய் வரமிளகா பூஜையில் அமாவாசை நாளில் கலந்துக்கிறது அந்த செய்வினை அப்படின்ற ஒரு விஷயத்த நிவர்த்தி பண்ணும். ரெண்டாவது, இதெல்லாமும் செய்ய முடியாது சார், இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லுங்க அப்படின்னும் போது இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 மாதத்துக்கு செய்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த 4 நாள் வந்துட்டு 8 தூபங்கள், 8 தூபங்கள் வந்து போடணும். என்னென்ன அப்படின்றது நான் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. அதாவது வெண்கடுகு 50 கிராம், நாய்க்கடுகு 50 கிராம், எல்லாமே 50 கிராம். வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அடுத்து பார்த்தீங்கன்னா குங்கிலியம், சாம்பிராணி, நார்மலாக யூஸ் பண்ணுற சாம்பிராணி, குங்கிலியம். அடுத்து வேப்பிலை பொடி, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி. அதுலேயும் குறிப்பாக இந்த சதுர்த்தி திதியில் பார்த்தீங்கன்னா சங்கடார சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலுக்கு, ஒவ்வொரு ஊரில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு அருகம்புல் மாலை சாத்துவாங்க. முடிஞ்சு அந்த மாலையை வந்து அடுத்த நாள் 2 நாளில் தூக்கி போட்டுருவாங்க. அதை எடுத்து அருகம்புல்ல காய வச்சு நீங்கள் பவுடர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. அப்போ வேப்பிலை பொடி, வில்வேலை பொடி, அருகம்புல் பொடி, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, சாம்பிராணி, குங்குளியம், இது எல்லாமே வந்துட்டு 8 வந்து 50-50 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கி இதில் ஆல்ரெடி பவுடராக இருக்கும். அதாவது வேப்பிலை பொடி, வில்வேலை பொடி, அருகம்புல் பொடி வந்து பொடியாகவே கிடைச்சிரும். இந்த வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதையை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஏதாவது போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. குங்குளியம் அப்படின்றதும் சாம்பிராணி வந்து சாம்பிராணி பவுடராக கிடைச்சா வாங்கிக்கோங்க, கட்டியை கிடைச்சா இடிச்சுக்கோங்க. குங்குளியம் வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும், அதையும் இடிச்சு தூள் பண்ணி நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு 6 மாதத்துக்கு வரும். எல்லாமே 50-50 கிராம் வாங்கினீங்கன்னா 6 மாதத்துக்கு வரும். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, உங்கள் வீட்டிலையும் சரி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாள், இந்த நாளில் வந்துட்டு காலையிலே எல்லா கதவு ஜன்னலெல்லாம் அடைச்சிருங்க. அடைச்சிட்டு நீங்களும் வீட்டுக்குள்ளே இருங்க. ஒரு இரும்பு சட்டியில் வந்துட்டு கறி துண்டுகளை போட்டு அது வந்து ஒரு கற்பம் பத்துச்சுன்னா அது நெருப்பு கனலாயிடும். அதில் ஒரு ஸ்பூன் வந்து பவுடர் அந்த கலந்து வச்சு 8 தூப பொடிகளை வந்து போட்டு வீடு முழுக்க காட்டிட்டு வாங்க. அதாவது கதவு ஜன்னலெல்லாம் மூடி வைங்க, வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக புகை இருக்கட்டும். அதே போல் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் இந்த நாட்கள் வந்து புகை போடுங்க. அந்த புகையிலே நீங்களும் வந்து உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. அதுக்கப்புறம் எல்லா கதவு ஜன்னலெல்லாம் திறந்துட்டு ஃபேனை போட்டு விடுங்க. எல்லா நெகட்டிவ் அந்த இடத்துல இருக்கிற செய்வினை கண் திருஷ்டிக்கும் இதுதான், கண் திருஷ்டி செய்வினை எல்லாமே வந்து அந்த இடத்துல இருந்து விலகும். அப்போ 2 விஷயம். ஒன்று வந்துட்டு வாஸ்து ரீதியாக தெற்கு மேற்கு பள்ளமான அமைப்பை விட்டு நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணும்போது செய்வினை இல்லை அப்படின்றது ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் வளர்ச்சி இருக்கும். ரெண்டாவது, செய்வினை இருக்குன்றவங்களுக்கு பிரத்யங்கரா தேவி கோயிலில் போய் வரமிளகா பூஜையில் கலந்துக்கிறதும், அப்படி இல்லைன்னா 8 தூபங்கள் வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் வீட்லையும் போடும்போது அந்த செய்வினை, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் இதெல்லாமே வந்து உங்களை விட்டு நிவர்த்தி ஆகும். ஸோ தொழில் மூலமாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை, பொருளாதார வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.